Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madurai கீரைத்துறையில் குப்பைகளை முறையாக அகற்றாததை கண்டித்து மாநகராட்சி மண்டல அலுவலகம் முன்பு குப்பைகளை கொட்டி பாஜகவினர் தர்ணாவில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. Madurai தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் அந்த மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பூமா ஜனஸ்ரீ என்ற வந்து அந்த வார்டு மாமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். குறிப்பாக பார்த்தோம்னா Madurai மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த நூறு வார்டுகளில் பல்வேறு பகுதிகளில் சேகரிக்கப்படக்கூடிய அந்த குப்பை கழிவுகளை Madurai மாநகராட்சி நிர்வாகம் அந்த எண்பத்தி ஆறாவது வார்டு அந்த துறை பகுதியில் குறிப்பாக இந்த வார்டில் இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டு பகுதியை அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து கொட்டி வருவதாகவும், குறிப்பாக அந்த மாமிச கழிவு உள்ளிட்ட பல்வேறு அந்த குப்பை கழிவுகளை கொட்டி வருவதன் காரணமாக தனது வார்டில் வந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருப்பதாக அந்த அதனால் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குப்பைகளை அள்ள வேண்டும். அதே போன்று தனது வார்டில் வந்து மற்ற பகுதியிலிருந்து சேகரிக்கக்கூடிய அந்த குப்பைகளை வந்து அந்த தனியார் ஒப்பந்த நிறுவனமாக இருக்கக்கூடிய அந்த அவர்லாண்டு நிறுவனம் எப்படி அந்த ஒப்பந்தம் பெற்றதோ அதே போன்று பல்வேறு அந்த பகுதியில் சேகரிக்கப்படக்கூடிய குப்பைகளை நேரடியாக அந்த வெள்ளக்கழிவுக்கு கொண்டு போய் கொட்ட வேண்டும். ஆனால் அது போன்று செயலில் அந்த தனியார் ஒப்பந்த நிறுவனம் அவர்லாண்டு ஈடுபடாமல் தனது வார்டில் வந்து இந்த குப்பைகளை கொண்டு வந்து கொட்டி சுகாதார சீர்கேடு ஏற்படுத்துவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்க பல பல்வேறு முறை வந்து Madurai மாநகராட்சி நிர்வாகத்திடம் அந்த புகார் என்பதை கொடுத்திருக்கிறார். உரிய நடவடிக்கை எடுக்கப்படாததை அதை கண்டிக்கும் வகையில் தனது வார்டு பகுதியில் கொட்டப்பட்டிருந்த அந்த குப்பைகளை அள்ளி வந்த அந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த பூமா ஜனஸ்ரீ என்பவர் அந்த அந்த குப்பைகளை கொண்டு வந்து Madurai மொழிச்சாலை பகுதியில் இருக்கக்கூடிய Madurai மாநகராட்சி மண்டலம் நான்கு அலுவலகம் முன்பு கொட்டி அந்த பொதுமக்களுடன் அந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஏனென்று பார்த்தோம்னா பல்வேறு அந்த முறை வந்து புகார் அளித்தும் பல மாதங்களாக அந்த Madurai மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அந்த குற்றச்சாட்டை முன்வைத்துதான் தற்போது மாமன்ற உறுப்பினர் தலைமையில் அந்த பொதுமக்களும் மண்டல அலுவலகம் முன்பு இந்த தர்ணா போராட்டத்தில் குப்பைகளை தங்கள் வார்டில் இருந்து சேகரிக்கப்பட்ட அந்த குப்பைகளை கொண்டு வந்து வார்டு அலுவலகத்தில் கொட்டி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதிக்கு வந்த தெப்பக்குளம் காவல்துறையினர் அவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை ஈடுபட்டார்கள். மேலும் அந்த மண்டல அலுவலக அந்த உதவி ஆணையர் உள்ளிட்ட அந்த அதிகாரிகளிடம் அந்த மாமன்ற உறுப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் இது போன்று இந்த தங்கள் வார்டுகளில் வந்து சுகாதாரமற்ற முறையில் இந்த குப்பைகள் தேங்காது எனவும் முறையாக அந்த குப்பைகளை அகற்றுவதாக அந்த உறுதியளித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தற்போது அந்த மண்டல அலுவலகத்தில் நடைபெற்று வந்த போராட்டம் என்பது தற்காலிகமாக கைவிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் நாட்களில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாத எடுக்கப்படாவிட்டால் தொடர்ந்து சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட இருப்பதாக அந்த பாஜக மாமன்ற உறுப்பினர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அந்த திமுக ஆளும் திமுக அரசு வந்து பாரதிய ஜனதா கட்சி மாமன்ற உறுப்பினர் என்ற ஒரே காரணத்திற்காக எனது வார்டை புறக்கணித்து இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதாகவும் அந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாமன்ற உறுப்பினர் பூமா ஜனஸ்ரீ வந்து அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.